ஆனா. ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ. Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. நல்லா கிளாப் பண்ணு. இப்போ இதுமாரி தான் நம்ம எல்லாரும் இப்போ பண்ண போகிறோம். சரியா? சரியா? எல்லாரும் இப்படி தான் பண்ண போகிறோம். ரெடியா எல்லாரும்? ஐயன் அங்கிட்டு இருக்கு பாரு. ம் ஆ ஆ ஆ ஆ. Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. இங்கே வா, டை போட்டுக்கோ, பெல்ட்டை போட்டுக்கோ. ஆ ஆ ஆ. ஈனா ஈனா ஊனா. ஆ ஊவண்ணா. ஆ, அடுத்தது தான் ஏனா. ஆ ஆ ஏஎன்னா. ஆ சொல்லு. ஏஎன்னா. ஆ ஐயனா. ஆ ஓவண்ணா அவ்வண்ணா அக்கேனா. கிளால கிளாப் பண்ணுங்க. ஆ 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 அக்கேனா. வெரி குட். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஆவண்ணா ஈனா ஈயண்ணா ஊனா ஊவண்ணா ஏனா ஏஎன்னா ஐயண்ணா ஓனா ஓவண்ணா அவ்வண்ணா அக்கேனா. Very good. ஈயண்ணா ஊனா ஊவண்ணா ஏனா ஊவண்ணா ஏனா ஏஎன்னா ஐயண்ணா ஓனா ஓவண்ணா அவ்வண்ணா அக்கேனா. Very good.
அகில உலகத்தெல்லாம் அருள்பகவான் உலகத்த உலகு.
Very good.